அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வதஆலா வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். மக்கள் மனம் மலர தினமும் ஒரு ஹதீஸ் தொடர் என்ற தலைப்பில் அல்லாஹுடைய அளப்பெரும் கிருபையால் நாம் நாளும் ஒரு ஹதீஸை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கான ஹதீஸ், அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன் அனஸ் இப்னி மாலிகின் ரலியல்லாஹு அன்ஹு அனின் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால அத்துவாஉ முஹுல் இபாதத்தி. ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகின்ற இந்த ஹதீஸ் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள், அத்துவாஉ துவா என்பது முஹுல் இபாதத்தி இபாதத்தின் மூளையாகும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமித்தார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஹதீஸு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகின்றது. இந்த ஹதீஸ் திர்மிதி என்ற கிதாபில் பதிவாயிருக்கின்றது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு என்ன விளக்க வருகின்றார்கள் என்று சொல்ல போனால், நம்முடைய உடல்களில் முக்கியமான ஒரு பார்ட் எதை சொல்வோம்? மூளையை சொல்வோம். அதே போன்றுதான் வணக்கத்திலும் முக்கியமானது எது என்றால் அத்துவா. அல்லாஹ்விடம் துவா கேட்கின்றோம் அல்லவா, அந்த துவா என்பது வணக்கத்திலே இபாதத்திலே மூளை முக்கியம். அந்த துவா அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த முஹம்மதியா என்ற உம்மத்திற்கு ஒரு பெரிய ஒரு பரிசாக தந்திருக்கின்றான். நாம் அதை வீண் பண்ணுகிறோம், வீணடிக்கின்றோம். துவா என்ற ஒரு பெரிய ஆயுதத்தை வைத்து நாம் என்ன செய்ய முடியுமோ அனைத்து விஷயத்தையும் நாம் செய்து காமிக்கலாம். அந்த துவா என்ற விஷயத்தை வைத்து நாம் அதோடைய வசனங்களை, அதனுடைய வெயிட்டை, அதோடைய வ-, அதோடைய வசனம் தெரியாமல் நாம் வீணடிக்கின்றோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா துவாவுடைய சிறப்புகளை அனைத்தையும் அறிந்து அதிக அதிகம் அல்லாஹ்விடம் துவா கேட்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவரும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.